Aaha Kalyanam சீரியலை பொறுத்தளவு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அனாமிகா விஜய் இவங்களோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலில் சில பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த சித்ராதேவி வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரமெல்லாம் ஒழுங்காக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கேவலமான காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம suriya வும் maha வும் வந்து பார்த்திங்கன்னா குளத்துல விளக்க விட்டாங்க இல்லையா? இப்போ அனாமிகாவும் விஜயும் குளத்துல விளக்கு விட போகும்போது வேணும்னே அனாமிகா முன்னாடி போயிட்டு தட்டி விட்டுறாங்க விளக்க. இதனால் பரிகாரம் வந்து நின்று போய் வந்து பார்த்திங்கன்னா அபசகுணமாக ஆகிடும் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டிருந்தாங்க. ஆனால் இதை எல்லாமே நம்ம விஜய் முன்கூட்டியே கணிச்சு வச்சுருந்தாப்லையாட்டுக்கு. ஸோ நம்ம பூசாரி கிட்ட லைட்டாக கண்ணை தான் காமிக்கிறாப்புல. உடனே பூசாரி இருந்துக்கிட்டு இதுலலாம் ஒரு அபசகுணமும் இல்லை, நம்ம விளக்க வந்து பார்த்திங்கன்னா தெப்ப குளத்தில் விடுறது தான் பரிகாரம், கீழே விழுந்தா என்ன, இன்னொரு விளக்கு இருக்குது அதை வச்சு விடுங்க அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுறாரு. இதனால் சித்ராதேவியால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநி தண்ணியில் விளக்கு எரிய விடணுமா, அது ஒரு பரிகாரமாக. ஸோ இது எப்படிடா இளநி தண்ணியில் போய் விளக்கு எரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் விளக்கு ஏற்றுறாங்க. அனாமிகாவும் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு விளக்கு ஏற்றுறாங்க, அதுவும் பற்றிக்கிட்டு எரியுது. இதில் என்னடா விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா இளநியில் வந்து பார்த்திங்கன்னா ஊசி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றிட்டாங்களாட்டுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சித்ராதேவி எப்படியாச்சும் எல்லாத்தையும் தடுக்கணும்னு பார்க்குறாங்க. இங்கே கோடீஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம promo வில் பார்த்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கௌதம் பிளான் பண்ணி வேணும்னே வாழைப்பழ தோலை எடுத்து ஐஸ்வர்யா நடக்கிற பாதையில் போட்டுட்டு எப்போ உழுவா உழுவான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஐஸ்வர்யாவும் அந்த வாழைப்பழ தோலில் காலை வச்சு வழுக்கி விட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடை இதோட முடிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.